Субтитры <laughs> பண்ணுவரே அம்மா எடுக்கணும் கொண்டார அந்த பத்திக்கு ஹோல இருக்குது சுந்தர் கிடி மட்டும் டை ஹோலார் என்னப்பா அப்பா நாங்க நாங்க யாதறுப்பா ஆ புரியுது என்ன வயசானாங்க ஆங்களப்பா நாங்க யே கேட்டற அதுக்கு அதுக்கெல்லாம் நான் વિચાર வரக்கவே இல்ல அந்த ஹோசா அந்த கல்லு விட்டுட்டீங்க ಆಗಂತ ಹ್ಞೂ ನಾ ಮದುವೆ ಆಗ್ತೀನಲ್ಲ ನಾನ್ ನನ್ನ ಮನೆ ಮಕ್ಕಳ ಒಂದು ಬಾಡಿಗೆ ಹೋಗ್ತೀನಿ ಅಂದ್ರೆ ಕಂಡಿಲ್ಲ ಮದುವೆ

ಕೈ ಇಂಚು ತೆಗೆದು ಒಂದು ಇಂಚು ಕೂಡ ಇರುತ್ತದೆ ಬೇಕಾದ್ರೆ ನೋಡ್ ನಮ್ಮಂತ ಹಳೆಯ